coolie படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சில் நம்ம super star rajinikanth கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசினார். ஒரு பக்கம் sathyarajுக்கும் நமக்கும் ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட sathyaraj ஒரு நல்ல மனிதர், மனதில் பட்டதை அப்படியே கூறிவிடுவார் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம nagarjun இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பாராட்டும் போது மங்காத்தா அஜித்தை ஞாபகப்படுத்தி மிகப்பெரிய அளவில் வாழ்த்தினார். அதாவது வெங்கட் பிரபு வந்து அஜித்துக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பார், அதாவது எவ்வளவு நாள் தான் நானும் நல்லவனாகவே நடிக்கிறது அப்படின்னு. கிட்டத்தட்ட நம்ம lokesh kanagaraj அவர்கள் அதே மாதிரி தான் நம்ம nagarjuna வந்து இந்த படத்தில் முழுக்க முழுக்க வில்லனாக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு நன்றி சொன்னார். ஏன்னா இந்த மரம் சாயும் போதெல்லாம் ரசிகர்களாகிய நீங்கள் தான் என்னை தூக்கி பிடித்தீர்கள், ரசிகர்களாகிய உங்களின் பாதம் தொட்டு நான் வணங்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய நண்பரை பற்றியும் சொன்னார். என்னன்னா, நான் பெங்களூரில் இருக்கும்போது கண்டக்டராக பணிபுரிந்தேன். அப்போது என் நண்பன் ஒருத்தன் தான் உனக்கு திறமை இருக்கிறது, நீ சினிமாவில் சேர் அப்படின்னு சொல்லி அவனுடைய தங்க செயினை கொடுத்து நீ சினிமாவில் நடி அப்படின்னு சொன்னான். அதனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அதே மாதிரி உழைப்புக்கு மேலே என்னுடைய வெற்றிக்கு ஒரு ரகசியம் உண்டு. அது என்னன்னா இறைவனோட குரல். இறைவனின் குரலையும் உங்கள் குரலையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பணம் புகழ் இருந்தாலும் வீட்டில் நிம்மதி, வெளியில் கௌரவம், இது ரெண்டும் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நம்ம சோபின் ஷாஹிர், அமீர் கான் மற்றும் nagarjuna, உபேந்திரா எல்லாத்தையும் புகழ்ந்து தள்ளினார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல், இந்த வண்டி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக லட்சக்கணக்கான கிலோமீட்டரில் ஓடி இருக்குது. ஸோ என்னை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு தான் இந்த டீமுக்கிட்ட நான் சொன்னேன். என்னை ரொம்ப ரொம்ப அன்போடு பார்த்துக்கிட்டாங்க இந்த ஒட்டுமொத்த டீமும். lokesh kanagarajும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இயக்குனர். அவருடைய பேட்டி பார்க்கும்போது நான் லைட்டாக தூங்கினேன், மறுபடியும் எந்திரிச்சு பார்த்தேன், மறுபடியும் பேசிகிட்டு இருந்தார், மறுபடியும் தூங்கினேன், மறுபடியும் எந்திரிச்சு பார்த்தேன். அப்பவும் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஒரு இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருந்தார் இந்த படத்தை பற்றி. ஸோ உண்மையாலுமே அது அவருடைய அர்ப்பணிப்பை தான் காட்டுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்லி தன்னுடைய உரையை முடித்தார் super star rajinikanth.